அயோத்தி, ஜனவரி 23. பக்தி கோஷம் முழங்க பக்தர்கள் தரிசனம். ராமர் கோவில் கும்பாபிஷேகம் கோலாகலமாக நடந்தது. அமைதியின் அடையாளம் அயோத்தி கோவில். சிறப்பு பூஜைகள் செய்து பிரதமர் மோடி பேச்சு. அயோத்தி ராமர் கோவில் கும்பாபிஷேக விழாவில் பங்கேற்ற பிரதமர் நரேந்திர மோடி பாலராமருக்கு தீபாராதனை காட்டி காட்சி. அருகில் உத்தரப்பிரதேச முதல் மந்திரி யோகி ஆதித்யநாத், RSS தலைவர் மோகன் பகவத் உள்ளனர். Hi, good morning. ஒரு சின்ன குட்டி கதை நடிகர் சத்யராஜ் சொல்லியிருக்கார். ஒரு தடவை இந்த டிவியில் தான் பார்த்தேன். அது என்னென்னா, அவங்க சொந்தக்காரங்க நிறைய பேர் ஃபாரினில் இருக்காங்க. இப்போ ஒரு தடவை இங்கே இந்தியாவுக்கு வந்திருக்காங்க. அந்த பாப்பாவுக்கு சுத்தமாக தமிழ் தெரியாதான், வெறும் இங்கிலீஷ் தான் தெரியுமாமா. அந்த பாப்பா கோயிலுக்கு கூட்டிகிட்டு போயிருக்காங்க. கோயிலுக்கு கூட்டிகிட்டு போகும்போது கோயிலில் வந்து தத்துரூபமாக ஒரு சிங்கம். அப்போது இந்த பாப்பா அவங்க டேடியை பார்த்து சொல்லிட்டு, டாடி டாடி ரான் ரான், ஆமாம் அங்கே பாருங்க லைன் அப்படி சொல்லுது. அப்போ அவங்க அப்பா சொல்கிறார், no child, it's only a statue. அது வந்து என்னது, ஒரு பொம்மை, ஸ்டாச்சு, சிலை, அவ்வளோதான் சொன்னார். அது ஒன்றும் செய்யாதுன்னு சொல்லியிருக்கார். உடனே இந்த பாப்பா, இது ஓண்டு என்னதுங்க, அப்போ ஏன் அதை போய் கும்பிட்றீங்க அப்படின்னு சொல்லிச்சு அந்த பாப்பா. இந்த ஞாபகத்துக்கு வந்தது சொன்னேன், அவ்வளோதான். புதுடெல்லி, ஜனவரி 23. டெல்லி கோவில்களில் இருந்தவாறே கும்பாபிஷேக விழாவை நேரலையில் பார்த்த அமித்ஷா, JP Nadda. Ramar கோவில் கும்பாபிஷேக நிகழ்வுகள் நாட்டின் பல்வேறு பகுதிகளிலும் கோவில்கள் மற்றும் பொது இடங்களில் பெரிய திரைகளில் நேரலையில் ஒளிபரப்பப்பட்டன. அந்த வகையில் டெல்லியில் உள்ள முக்கியமான கோவில்களில் கும்பாபிஷேக விழா நிகழ்ச்சிகள் ஒளிபரப்பு ஆகின. இதை மத்திய மந்திரிகள் மற்றும் பாஜனதா தலைவர்கள் பக்தியுடன் கண்டு களித்தனர். அதன்படி டெல்லி ஜண்டே வால்டன் கோவிலில் ஜனதா தேசிய தலைவர் JP Nadda மற்றும் மாநில ஜனதா நிர்வாகிகள் இந்த நேரலையை நிகழ்வுகளை ரசித்தனர். இதைப்போல மத்திய மந்திரிகள் அமித்ஷா, ஹர்தீப் சிங் புரி உள்ளிட்டோரும் டெல்லி கோவில்களில் பெரிய திரைகளில் விழாவை கண்டு கழித்ததுடன் பல்வேறு ஆன்மீக நிகழ்ச்சிகளிலும் பங்கேற்றனர். நாடே கொண்டாடி மகிழ்ந்த ராமர் கோவில் கும்பாபிஷேகத்தை காண அயோத்தியில் திரண்ட பக்தர்கள் வெள்ளம். அயோத்தி, ஜனவரி 23. கும்பாபிஷேக விழாவில் கலந்து கொண்ட பிரபலங்கள். உத்தரப்பிரதேச மாநிலம் அயோத்தியில் ராமர் கோவில் கும்பாபிஷேக விழாவில் நடிகர்கள் அமிதாப் பச்சன், ரஜினிகாந்த், சிரஞ்சீவி, அவருடைய மகன் நடிகருமான ராம் சரண், அபிஷேக் பச்சன், ரன்வீர் கபூர், விவேக் ஓபராய், சோனு நிகம், ஆயுஷ்மான் குரானா, நடிகர் கங்கனா ரணாவத், ஆலியா பட், காட்ரினா கைப், மாதுரி தீட்சித், அவருடைய கணவர் ஸ்ரீராம் நேனே, ராமாயணம் தொலைக்காட்சி தொடரில் ராமர் வேடத்தில் நடித்த அருண் உள்பட பல்வேறு நடிகர் நடிகைகள் கலந்து கொண்டனர். சச்சின் டெண்டுல்கர், தொழிலதிபர் அனில் அம்பானி, அவருடைய மனைவி நீதா அம்பானி, ப ஜனதா எம்பி ரவிசங்கர் பிரசாத், முன்னாள் முதல் மந்திரி உமாபாரதி லோக் ஜனாதிபதி, முன்னாள் முதல் மந்திரி உமாபாரதி லோக் ஜனாதிபதி தலைவர் சிராக் பாஸ்வான், பிரபல பெண் சாமியார் ரிதம்பரா, முன்னாள் தடகள வீராங்கனை பிடி உஷா. புதுடெல்லி, ஜனவரி 23. ராமர் கோவில் கும்பாபிஷேகம், ஐநா சபை தலைவர் வாழ்த்து. அயோத்தி ராமர் கோவில் கும்பாபிஷேக விழாவுக்கு ஐநா பொதுசபை தலைவர் டெனிஸ் பிரான்சிஸ் வாழ்த்து தெரிவித்துள்ளார். இந்தியா வந்துள்ள அவர் வெளியிட்டுள்ள வாழ்த்து செய்தியில், வணக்கம் பாரதம், நாடு தனது இரண்டாம் தீபாவளியை கொண்டாடும் இந்த நல்ல நாளில் இந்தியா வந்திருப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன் என குறிப்பிட்டு இருந்தார். My dear beautiful peoples, India சுதந்திரம் அடைந்த அந்த காலகட்டத்தில் ஒரு இத்தாலிய அம்மையார் கல்கட்டாவில் வந்து அன்பின் பால் ஈர்க்கப்பட்டு வந்து என்ன பண்ணுறாங்க, அங்கே அந்த குஷ்டரோகிகள் இருக்காங்களே, தொழுநோயாளிகள், அவர்களை தொட்டு தூக்கி குளிப்பாட்டி புழுவெல்லாம் அவங்க உடம்புல இருக்கிற புழுவெல்லாம் சுத்தம் பண்ணி அவங்கள வந்து அவங்களுக்கு சேவை செஞ்சுட்டு இருக்காங்க. அப்போது அங்கே இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஆர்எஸ்எஸ்காரங்க, அப்புறம் மேலும் சில மத பிரியர்கள் எல்லாரும் அப்போது பிரதம மந்திரி யார், நேரு அவர்கிட்ட போய் அந்த அம்மாவை ஒழுங்காக இத்தாலிக்கு போக சொல்லுங்கள், ஆமாம் அவ்வளோதான், இல்லாட்டினா வேறு மாதிரி ஆயிடணும்னு. அப்போ நேரு அவர்கள் சொல்லுகிறார், ஏப்பா ஒரு குஷ்டரோகியை தொட்டு தூக்கி குளிப்பாட்டி சோறு ஊட்டி சுத்தம் செய்து ஒரு அற்புதமான அம்மையார், அவங்களையா நாட்டை விட்டு இத்தாலிக்கே தொட்டு சொல்கிறீங்க என்று சொன்னாராம். என்னமோ மனதில் பட்டது சொன்னேன். வண்ண பூக்கள் அலங்காரத்தில் ஜொலிக்கும் அயோத்தி கோவிலுக்கு வந்த பிரதமர் மோடி, அமைதியின் அடையாளம். அயோத்தியிலும் பாலராமர் கோவில் கும்பாபிஷேக நேரலை முக்கிய இடங்களில் எல்இடி திரைகளில் ஒளிபரப்பப்பட்டது. இதனை பக்தர்கள் ஆர்வமுடன் கண்டு ரசித்த காட்சி.
வாஷிங்டன், ஜனவரி 23. அயோத்தியில் ராமர் கோவில் கும்பாபிஷேகம், உலக நாடுகளில் கொண்டாட்டம், ஆயிரக்கணக்கானோர் பங்கேற்பு. அயோத்தி ராமர் கோவில் கும்பாபிஷேக விழாவை ஒட்டி உலகின் பல்வேறு நாடுகளில் சிறப்பு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டன. இந்த கொண்டாட்டங்களில் ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டனர். அமெரிக்கா அயோத்தி ராமர் கோவில் கும்பாபிஷேகம் நேற்று நடந்தது. இதை ஒட்டி அமெரிக்காவில் உள்ள நூற்றுக்கணக்கான இந்து கோவில்களிலும் பொது இடங்களிலும் சமூக அமைப்புகள் சார்பில் சிறப்பு நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டு இருந்தது. நியூயார்க்கில் உள்ள டைம்ஸ் சதுக்கத்தில் அயோத்தியில் உள்ள ராமர் கோவில் படங்களை திரையிட்டனர். இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். பின்னர் அங்கிருந்தவர்களுக்கு லட்டு பிரசாதங்களை வழங்கினர். மேலும் இந்து பரிஷத் அமைப்பு மற்றும் பல்வேறு அமைப்பு சார்பில் அமெரிக்காவின் பல இடங்களில் ஆன்மீக நிகழ்ச்சிகளை நடத்தப்பட்டது. மகிழ்ச்சியான தருணம். வெர்ஜீனியாவின் பேபாக்ஸ் கவுண்டியில் உள்ள தாமரை கோவிலில் நடந்த நிகழ்ச்சியில் ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொண்ட நிகழ்ச்சியில் அமெரிக்காவில் வசிக்கும் சீக்கியர்களும் முஸ்லிம்களும் திரளாக கலந்து கொண்டனர். மேலும் அமெரிக்காவில் உள்ள பாகிஸ்தானியர் சிலரும் கலந்து கொண்டனர். இதுகுறித்து அமெரிக்காவில் வசிக்கும் சீக்கியரான ஜசிஸ் சிங் கூறுகையில், இது மிகவும் மகிழ்ச்சியான தருணம். இந்தியாவில் ராமர் கோவில் திறக்கப்படும் இந்த மகிழ்ச்சியில் சந்தர்ப்பத்தால் சீக்கிய சமூகம் மற்றும் அமெரிக்காவில் வாழும் சீக்கியரின் சார்பாக எனது இந்து சகோதர சகோதரிகளுக்கு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் என்றார். இதேபோல் அமெரிக்கா வாழ் பாகிஸ்தானியரான சஜித் தரார் கூறுகையில், அமைதி மற்றும் நல் இணக்கத்தின் செய்தியுடன் நான் இங்கு வந்துள்ளேன். ராமர் கோவில் திறக்கப்பட்டதற்காக இந்து சகோதரர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். இந்த மகிழ்ச்சியை அவர்களுடன் கொண்டாட விரும்புகிறேன் என்றார். கார் பேரணி. ராமர் கோவில் கும்பாபிஷேக விழாவை ஒட்டி லாஸ் ஏஞ்சல்ஸில் நகரில் சுமார் 250 கார்கள் பங்கேற்று பேரணி நடைபெற்றது. இதில் பல பேர் கலந்து கொண்டனர். ட்ரினிடாட் கரீபியன் நாடான ட்ரினிடாட் மற்றும் டொபாகோவில் இந்திய வம்சாவளியினர் சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்ட கலாச்சார நிகழ்ச்சியில் ராமர் பக்தி பாடல்கள் பாடப்பட்டது. இதில் 5,000க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். மேலும் இந்த நிகழ்ச்சியில் 550 தீபங்கள் ஏற்றப்பட்டன. இதேபோல் சீதை பிறந்த இடமான நேபாளத்தின் மாதேஷ் மாகாணத்துக்கு உட்பட்ட ஜனக்பூரில் நேற்று விமரிசையான கொண்டாட்டங்கள் நடந்தன. இதேபோல் உலகின் பல்வேறு நாடுகளில் வசிக்கும் இந்திய வம்சாவளிகள் இந்த கும்பாபிஷேக நிகழ்ச்சியை கொண்டாடினர். புதுடெல்லி, ஜான்வரி 23. ராமர் கோவில் கடந்து வந்த பாதை. அயோத்தியில் பிரம்மாண்டமாக கட்டப்பட்ட ராமர் கோவிலில் நேற்று கும்பாபிஷேக விழா கோலாகலமாக நடந்தது. இந்த விழாவை கோடிக்கணக்கான மக்கள் நேரிலும் ஊடகங்களிலும் மூலமும் பக்தி பரவசத்துடன் கண்டு களித்தனர். கம்பீரமாக காட்சியளிக்கும் இந்த கோவில் தொடர்பான முக்கிய நிகழ்வுகள் பின்வருமாறு. 1528 உத்தரப்பிரதேசத்தின் அயோத்தியில் முகலாய பேரரசர் பாபரின் தளபதி மிர்பாகியால் பாபர் மசூதி கட்டப்பட்டது. ராமர் பிறந்த இடம் என்பதால் பின்னாளில் அந்த இடம் சர்ச்சைக்குரிய பகுதியாக மாறியது. 1885 சர்ச்சைக்குரிய அந்த கட்டுமானத்துக்கு வெளியே ஒரு விதானம் கட்டுவதற்கு அனுமதி கேட்டு பைசாபாத் கோர்ட்டில் மகந்த் ரகுபர் தாஸ் மனு கோர்ட் நிராகரிப்பு. 1949 சர்ச்சைக்குரிய கட்டிடத்தின் வெளியே மத்திய குவி மாடத்தின் கீழ் பாலராமரின் சிலை வைக்கப்பட்டு இருந்தது. 1986 பிப்ரவரி 1 இந்துக்கள் வழிபட கட்டிடத்தை திறந்து விடுமாறு உள்ளூர் கோர்ட் உத்தரவு. 1989 ஆகஸ்ட் 14 சர்ச்சைக்குரிய கட்டமைப்பு தொடர்பாக அப்போதைய நிலையை தொடர்ந்து பராமரிக்க அலகாபாத் கோர்ட் உத்தரவு. 1992 டிசம்பர் 6 கர சேவகர்களால் பாபர் மசூதி இடிக்கப்பட்டது. 1993 ஏப்ரல் 3 சர்ச்சைக்குரிய இடத்தில் குறிப்பிட்ட பகுதியை மத்திய அரசு கைப்பற்றுவதற்காக சட்டம் நிறைவேற்றப்பட்டது.
2002 ஏப்ரல் ராம ஜென்ம பூமியின் உரிமை தொடர்பாக அலகாபாத் ஐகோர்ட்டில் விசாரணை தொடங்கியது. 2010 செப்டம்பர் 30 சர்ச்சைக்குரிய பகுதியை சன்னி வக்பு வாரியம், நிர்மோகி அகாரா மற்றும் ராம் லல்லா பாலராமர் இடையே 3 பகுதியாக பிரித்து ஐகோர்ட் தீர்ப்பளித்தது. 2011 மே 9 ஐகோர்ட் உத்தரவு சுப்ரீம் கோர்ட்டு தடை விதித்தது. 2019 ஜனவரி அயோத்தி வழக்கை விசாரிக்க 5 நீதிபதிகளை கொண்ட அரசியல் சாசன அமர்வு அமைப்பு. 2019 ஆகஸ்ட் 6 சுப்ரீம் கோர்ட்டில் நாள்தோறும் விசாரணை தொடக்கம். 2019 அக்டோபர் 16 சுப்ரீம் கோர்ட்டில் விசாரணை நிறைவு, தீர்ப்பு ஒத்தி வைப்பு. 2019 நவம்பர் 9 அயோத்தியில் சர்ச்சைக்குரிய 2.77 ஏக்கர் நிலத்தை ராம் லல்லாவுக்கு பாலராமருக்கு வழங்கிய சுப்ரீம் கோர்ட் நிலத்தின் உரிமை மத்திய அரசிடம் இருக்கும் என தீர்ப்பு அளித்தது. மேலும் மசூதி கட்டுவதற்கு அயோத்தியின் முக்கியமான இடத்தில் 5 ஏக்கர் நிலத்தை இஸ்லாமியர்களுக்கு வழங்க வேண்டும் என்று மத்திய மாநில அரசுகளுக்கும் சுப்ரீம் கோர்ட் உத்தரவு இட்டது. 2020 பிப்ரவரி 5 அயோத்தியில் ராமர் கோவில் கட்டுவதற்காக அறக்கட்டளை அமைத்து நாடாளுமன்றத்தில் பிரதமர் மோடி அறிவிப்பு வெளியிட்டார். 2020 ஆகஸ்ட் 5 ராமர் கோவிலுக்கு அடிக்கல் நாட்டப்பட்டது. 2024 ஜனவரி 22 ராமர் கோவிலின் கும்பாபிஷேக விழா கோலாகலமாக நடந்தது. மிக மோசமான காலங்களை கடந்து தான் நம்ம வந்திருக்கிறோம். ஆமாம், மன்னராட்சி, அதாவது மத குருமார்கள் கையில் வந்து மன்னர்கள் அடிமையாக இருந்தாங்க. மன்னர் என்ன சொல்கிறாரோ அதை வீரர்கள் கேட்பார்கள். வீரர்கள் அப்படியே பொதுமக்களை அடித்து பிடிச்சி துணி மாதிரி துவைச்சி கீச்சு போட்டுருவாங்க. அது ஒரு சர்வாதிகாரம். ஆமாம், டிக்டேட்டர்ஸ் வாழ்ந்த காலம். இது சாமியாருங்க கையில் எங்கே மீண்டும் வந்து இந்த உலகம் போயிருமோன்ற ஒரு பயம் எனக்குள் ஏற்பட்டிருக்கிறது. ஏற்கனவே சாமியார்கள் பண்ணுற அட்டூழியம் தாங்காது. உதாரணத்துக்கு ஒருத்தர் சொல்லலாம், பிரேமானந்தா பாலியல் கொடூரன். அப்பா, ஆமாம், அப்போ யாரோ ஒரு லேடி ஜட்ஜியாக இருந்தாங்க, 2 ஆயுள் தண்டனை கொடுத்தாங்க, ஜெயிலே செத்து போயிட்டான். மாதிரி சாமியார்கள் வசம் எங்கே இந்த உலகம் போயிடும், மறுபடியும் சர்வாதிகாரம் தலை தூக்குமோ என்கிற பயம் எனக்குள் வந்திருக்கிறது. நாள் முழுவதும் அன்னதானம். பெரியபாளையம் பவானி அம்மன், மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி, ஆனைமலை மாசாணி அம்மன் ஆகிய 3 கோவில்களில் நாள் முழுவதும் அன்னதானம் வழங்கும் திட்டத்தை காணொலி காட்சி வாயிலாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் நேற்று தொடங்கி வைத்தபோது எடுத்த படம். அருகில் அமைச்சர்கள் காந்தி, சேகர்பாபு, தலைமை செயலாளர் சிவ்தாஸ் மீனா உள்பட பலர் உள்ளனர்.
காசி, அதான் வாரணாசி, புண்ணிய ஸ்தலமும் இல்லையோ அது எனக்கு தெரியாது. ஆனால் பசி இருக்காது. ஏன்னா நானே சாப்பிட்ருக்கேன். 20-25 வருஷத்துக்கு முன்னால் வீட்டில் கோச்சின்னு ஓடிடுவேன். போனால் சோறு கிடைக்கும், அன்னதானம். அந்த மாதிரி இந்த அது கோவிலாக இருக்கட்டும், இல்லை எதுவாக இருக்கட்டும், பஸ் ஸ்டாண்டாக இருக்கட்டும், எங்கே வேணாலும் இருக்கட்டுங்க, பசிக்கு சோறு. பசி பட்டினி இல்லாத ஒரு வாழ்வாதாரம். ஏழைகள் வந்து உண்ண உணவில்லை என்று வாடி என்னது ஆமாம் வாடிய என்னமோ சொல்லுவாங்க, வாடிய பயிரை போல கண்டேனே, அந்த மாதிரி அன்னதானம். இப்போது நாள் முழுவதும் அன்னதானம். பெரியபாளையம் பவானி அம்மன், மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி, அப்புறம் ஆனைமலை மாசாணி அம்மன். நல்ல விஷயம். சாப்பாடு கொடுக்குங்க, சாப்பாடு கொடுங்க. வாழ்க வளமுடன். புதுடெல்லி, ஜனவரி 23. அயோத்தி ராமர் கோவில் கும்பாபிஷேக விழா நாடு முழுவதும் உற்சாக கொண்டாட்டம். கோவில்களில் சிறப்பு வழிபாடு. அகமதாபாத்தில் உள்ள சுவாமி நாராயணன் கோவிலில் பக்தர்கள் அயோத்தி ராமர் கோவில் வடிவத்தில் கோலமிட்டு சிறப்பு வழிபாடு நடத்திய காட்சி. பிரதமர் மோடியின் 32 ஆண்டு சபதம் நிறைவேறியது. குஜராத் மாநிலம் சூரத்தில் மக்கள் ஒருவருக்கொருவர் இனிப்பு வழங்கி கும்பாபிஷேக மகிழ்ச்சியை பகிர்ந்து கொண்டதை படத்தில் காணலாம். Hi my dear beautiful peoples. யூதர்கள், கிறிஸ்துவர்கள் அவர்களுக்கு உண்டான ஜெருசலேம், இஸ்ரேல், முஸ்லீம்களுக்கான ஹஜ், சீக்கியர்களுக்கான பொற்கோவில், இப்பொழுது இந்துக்களுக்கான ராமர் கோவில். இப்படி உலகத்தில் 18 மதமாக எத்தனையோ மதம், அவ்வளோ ஜாதிகள் இருக்குது. ஆனால் ஏன் இந்த கடுமையான ஒரு பாதை பயணம்? ஆமாம், எதுக்கு? தூணிலும் துரும்பிலும் இறைவன் இருக்கிறான் என்கிறீர்கள். அப்போ தூண் துரும்புனா இங்கே இறைவன் இருக்கிறார் இல்லையா? அப்புறம் ஏன் வந்து இந்த பயணம், நீண்ட பயணம், நீண்ட பாதை? ஏழைகளின் சிரிப்பில் இறைவனை காண்பாய் என்கிறார் தோ அண்ணா. ஏழைகளின் சிரிப்பில் இறைவனை காண்பாய் என்கிறார். நன்றி.